அனைவருக்கும் வணக்கம். நாம் திருமூலநாயனார் அருளி செய்த திருமந்திரத்திலே ஐந்தாம் தந்திரத்திலே அமைந்த அதி உன்னதமான ஞான பாடல்களை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சைவம் என்றால் என்ன? யார் சைவர்கள்? யாரை சைவர் என்று சொல்லலாம் என்பது குறித்தும், சாயுச்சியம் என்கிற உன்னதமான மோட்ச நிலை குறித்தும் திருமூலர் பெருமான் சொல்லக்கூடிய அருமையான விளக்கங்களை இன்றைய பாடற் பதிவிலே பார்க்க இருக்கிறோம். சைவம் சிவனுடன் சம்பந்தம் ஆகுதல். சைவம் தன்னை அறிந்தே சிவம் சாருதல். சைவம் சிவம் தன்னை சாராமல் நீங்குதல். சைவம் சிவானந்தம் சாயுச்சியமே. சாயுச்சியம் என்பதே உயர்வான நிலை என்று பொதுவாக சித்தர்கள் சொல்கிறார்கள். சாலோகம், சாமீபம், சாரூபம், சாயுச்சியம் என்கிற நான்கு நிலைகளையே யோக சாதகர்கள் அடைகிறார்கள். பாடுபட்டதற்கேற்ற பலன், உழைப்புக்கேற்ற ஊதியம் என்பதைப் போல சாலோகம், சாமீபம், சாரூபம், சாயுச்சியம் என்கிற நிலைகள் எல்லாம் யோக சாதகர்களால் அடையப்படக்கூடியவையாக இருக்கின்றன. சிவனை வழிபடுபவர்கள் அனைவருமே சைவர்களா என்றால் இல்லை. உண்மையாக சைவம் என்று சொல்லக்கூடிய வார்த்தைக்கான பொருள் சிவனோடு சம்பந்தம் கொள்ளுதல் என்று பொருள்படும். சிவன் என்பது நம்முடைய சீவனே. சீவனிலிருந்து சலித்து வெளிப்பட்டு வந்த சிவசக்தியாகிய வாயு மனமாக, புத்தியாக, சித்தமாக, அகங்காரமாக சலித்து கிடக்கிறது. சலித்து கிடக்கக்கூடிய சிவசக்தியாகிய வாயு சிவனோடு சென்று இணைதல் தான் சைவம் என்கிற நெறியாக மாறுகிறது. உண்மையில் சைவம் என்றால் என்ன? சிவசக்தியாகிய வாயுவை சிவனாகிய சிவனோடு இணைக்கக்கூடிய காரியத்தை செய்பவர்கள்தான் சைவர்கள். வெறும் புற அலங்காரத்திற்காக வெந்நீர் பூசியும் உருத்திராக்க மாலைகளை தரித்தும் காஷாயம் பூண்டும் ஓம் நம சிவாய என்று கோஷமிட்டுக் கொண்டும் இருப்பவர்கள் சைவர்கள் என்று ஆக மாட்டார்கள்.
மேலும் சைவம் என்பது எது என்றால் தன்னை அறிந்து சிவத்தை சேருதல் என்று சொல்லுகிறார். தன்னை அறியக்கூடிய அறிவுதான் உண்மையான ஞான அறிவாக இருக்கிறது. நான் என்பது யார், தான் என்பது எது, இதை புரிந்தாக வேண்டும். நான் என்பது கண்களால் பார்த்து கைகளால் தொட்டு உணரக்கூடிய இந்த தூள உடல் அல்ல. நான் என்பது ஆன்மா. இப்போது கொண்டிருக்கக்கூடிய இந்த உடல் தற்காலிகமாக வந்து செல்வதற்காக பராபரத்தால் நமக்கு கொடுக்கப்பட்ட ஒரு கூடு. சுற்றுலா செல்பவர்கள் ஓரிரு நாட்கள் மாத்திரம் தங்கியிருப்பதற்காக வாடகைக்கு எடுக்கக்கூடிய அறையை போன்றதுதான் நம்முடைய இந்த உடல். சைவம் என்பது சிவனை சாராமல் நீங்குதல். இங்கே ஒரு குழப்பம் வருகிறது. சிவனை சேருதல் சைவம் என்று சொன்னார். இப்போது சிவத்தை சாராமல் நீங்குதல் சைவம் என்று சொல்லுகிறாரே, இதற்கு என்ன பொருள்? இதன் உண்மையான விளக்கம் யாதென்றால், ஜீவசக்தியாகிய வாயு சிவத்தோடு சென்று சேர்ந்தாலும் இரண்டும் இரண்டு ஆற்றல்களாக அங்கே சுழன்றபடியாகவே இருக்கின்றன. இரண்டும் ஒன்றாக சுழன்று இறுதியில் எதுவுமே இல்லாமல் பிரபஞ்ச வெளியிலே கலந்து விடுவதுதான் உண்மையான சாயுஜ்யம் என்று திருமூலர் குறிப்பிடுகிறார். மனித வாழ்க்கை என்பது கண்களால் பார்த்து உணரக்கூடிய பருவுடலை சார்ந்திருக்கிறது. இந்த பருவுடல் என்பது இயங்குவதற்கு வெப்பசக்தி தேவையாக இருக்கிறது. இந்த வெப்பசக்தியை பெறுவதற்காகவே நாம் ஒவ்வொரு நாளும் உணவு உண்கிறோம். வெப்பசக்தியை கொண்டே இந்த உடல் வாழ்ந்திருக்கிறது. ஆனால் வெகு விரைவிலே இது கரைந்து காணாமல் போய்விடக்கூடியது. இந்த தத்துவத்தை புரியப்படுத்தும் விதமாகவே வழிபாடுகளிலே கற்பூரத்தை நெருப்பிலே கொளுத்துவது வழக்கமாக இருந்தது. முதலிலே கற்பூரம் கட்டியாக இருக்கும். அதை நெருப்பிலே காட்டிய போது கொழுந்து விட்டு எரிய ஆரம்பிக்கும். ஒரு புதுவிதமான பிரகாசத்தோடான நெருப்பு அதிலிருந்து வெளிப்பட்டு வரும். எரிந்து முடிந்தான பிறகு அது இருந்த சுவடே தெரியாமல் கரைந்து காணாமல் போகிறது. இதை நம் முன்னோர்கள் கற்பூரத்தை நெருப்பிலே காட்டி எரித்து அது இல்லாமல் போகும் நிலையை காட்டிக் கொடுத்ததன் காரணம், உன்னுடைய உடலும் இப்படித்தான். இப்போது நெருப்பு பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. இதோ இன்னும் சில வினாடிகளிலே நெருப்பு முழுவதும் அணைந்து கற்பூரம் இருந்த சுவடும் தெரியாமல் காணாமல் போகப் போகிறது. ஆனால் இதுவரையிலும் கற்பூரத்திலே இருந்த ஏதோ ஒன்று காற்றிலே கரைந்து ஆகாய வெளியிலே கரைந்து காணாமல் போய்விட்டது.
திடப்பொருளாக காணப்பட்ட கற்பூரம் இப்போது காற்றிலே கரைந்ததோ ஆகாய வெளியிலே மறைந்ததோ என்று எண்ணும்படியாக காணாமல் போகிறது. இந்த தத்துவத்தை புரிந்து கொண்டு விட்டால் நம்முடைய இந்த மானுட உடல் வாழ்க்கை என்பது எப்போது வேண்டுமானாலும் அற்றுப்போகக்கூடியது என்பது புரிந்துவிடும். இதை புரியப்படுத்துவதற்காகவே கற்பூரத்தை ஏற்றி வழிபடச் சொன்ன காரியங்கள் உருவாக்கப்பட்டன. சாயுச்சியம் சாக்கர அதீதம் சாருதல், சாயுச்சியம் உபசாந்தத்துக்கு தங்குதல், சாயுச்சியம் சிவமாதல், முடிவிலா சாயுச்சியம் மனத்து ஆனந்த சக்தியே. மனம் எப்போது புலன்கள் வழியாக பார்க்கக்கூடிய இந்த உலகத்தை பொய் என்று உதறுகிறதோ அப்போது மாத்திரமே சாயுச்சியத்திற்கான தகுதி நமக்கு வாய்க்கிறது. இப்போது இந்த வலையொலியிலே உங்களோடு நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். மனம் இயங்கியதின் காரணமாகவே என்னால் பேச முடிகிறது. நீங்கள் என்னுடைய பேச்சை கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். மனம் இயங்கியதால் தான் இதை கேட்க முடிகிறது. மனம் சலனமின்றி ஒடுங்கிவிட்டால் ஆழ்ந்த உறக்கத்திலே சுழுத்தி என்கிற நிலையிலே இருந்ததைப் போல இயல்பாகவே சென்று ஒடுங்கிவிட்டால் அப்போது சலனம் என்பது இல்லாத ஆகிறது. இந்த நிலைதான் மனதிற்கு உண்மையான ஆனந்த நிலையாக இருக்கிறது. இந்த நிலையைத்தான் உபசாந்தம் என்றும் குறிப்பிடுகிறார்கள். சாந்தம் என்பது அமைதி, உபசாந்தம் என்பது பேரமைதி. இந்த பேரமைதிக்குள்ளே மனம் என்பது சென்று லயப்படுவதுதான் உண்மையிலேயே சாயுச்சியம், மேன்மையான ஞானம் என்று திருமூலர் குறிப்பிடுகிறார். சாக்கிரதை என்பது உணர்வு நிலை. அந்த சாக்கிரதையிலும் அதீத சாக்கிரதையை பெற வேண்டும். எப்படி? உறங்கும் போது சுளுத்தியிலே நாம் இல்லாமல் போய்விடுகிறோம். அந்த நிலையை உறக்கம் விழித்திருந்து யோக பயிற்சி செய்யும் போதும் ஏற்படுத்த முயன்றால் அதுதான் சாயுச்சியத்திற்கான சரியான பாதை. ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் சித்த வேதத்திலே இதை தெளிவாகவே சொல்லியிருக்கிறார்கள். நாம் இப்போது வாழ்ந்து கொண்டிருப்பது சொப்பனத்தில் ஆகும். இந்த சொப்பனம் எப்போது கலைகிறதோ அப்போதுதான் உண்மையான விழிப்பு நிலை என்பது ஏற்படும், சாக்கிரதை என்பது ஏற்படும். அதுவரையிலும் நாம் வாழ்ந்திருப்பது சொப்பன வாழ்க்கைதான். இதை எப்போது ஒரு யோக சாதகன் புரிந்து கொள்கிறானோ அப்பொழுது மாத்திரமே அவன் சாயுச்சியத்தை உணர்வதற்கும் அடைவதற்குமான பயணத்திற்கு தன்னை தகுதியுடையவனாக மாற்றிக்கொள்கிறான் என்றே ஞானபிதா உட்பட அனைத்து சித்தர்களும் சொல்கிறார்கள். சாயுச்சியம் என்பது சிவமாதல், முடிவில்லாத ஆனந்த நிலையை அடைதல். அந்த ஆனந்தத்தை தான் சித்தர்கள் பேரானந்தம் என்று சொன்னார்கள். இது ஒரு உணர்வு. இந்த உணர்வை எவராலும் வார்த்தைகளால் வர்ணிக்க முடியாது. அவரவர் அனுபவத்திலே உணரும் போது மாத்திரம்தான் அதன் சுவையை உணர முடியும்.
இருட்டறை மூலையில் இருந்த குமரி குருட்டு கிழவனை கூடுதல் குறித்து குருட்டினை நீக்கி குணம் பல காட்டி மருட்டி அவனை மணம் புரிந்தாளே. இது என்ன வினோதமாக இருக்கிறது. ஒரு குமரி பெண் இருந்தாள். அவள் எப்போதும் இருளிலேயே இருந்தாள். அவள் வெளிச்சத்திற்கு வந்ததில்லை. அப்படி வெளிச்சத்திற்கு வந்தராத அந்த குமரிக்கும் வேட்கை ஏற்பட்டது. அந்த வேட்கையின் காரணமாக இருட்டுக்குள்ளே இருந்த ஒரு குருட்டு கிழவனை சல்லாபித்து அவனோடு இணைந்து அவனை மணம் புரிந்து கொண்டு இருட்டிலேயே வாழ்ந்தாள் என்று சொன்னால் வினோதமாக இருக்கும். இதன் பொருள் அப்படி அல்ல. இருள் அறை என்பது இந்த உலக மாயை. இந்த உலக மாயையிலே நம்மை தள்ளிவிட்டு வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த குமரி என்பது ஜீவசக்தியாகிய வாயு. அந்த குமரி குருட்டு கிழவனை கிழவன் என்று இங்கே சொல்லிய போது முதிர்ந்தவன், முதியவன், மூத்தவன் என்று பொருளாகிறது. குருட்டு கிழவன் என்று சொல்லியது புறத்திலே எந்த காட்சியையும் பார்க்காமல் கண்களை மூடியபடியாகவே எப்போதும் இருந்தால் அவன் குருடனுக்கு ஒப்பாவான். அப்படிப்பட்ட குருடன் யார்? நம்முடைய ஜீவன் தான் அந்த குருட்டு கிழவன். உலகமாயை என்கிற இருளிலே தவித்துக் கொண்டிருந்த ஜீவசக்தியாகிய வாயு தன்னிலை உணர்ந்து எப்போது சிவனை சென்று சேருகிறதோ அப்போதுதான் உண்மையான ஞானம் என்பதை நகைச்சுவையாக வித்தியாசமான வார்த்தைகளைக் கொண்டு இங்கே திருமூலநாயனார் நமக்கு சொல்லுகிறார். ஒரே விதமான வார்த்தைகளை திரும்ப திரும்ப சொல்லும் போது கேட்பவருக்கும் ஆயாசம் ஏற்படக்கூடும். அவ்வப்போது சிறிது நகைச்சுவை கூட்டி வித்தியாசமான வார்த்தைகளை சொல்லி நம்மை ஆனந்தப்படுத்தி சோர்வு என்பது ஏற்படாமல் தொடர்ந்து யோக பயிற்சியிலே ஈடுபடும் விதமாக பக்குவப்படுத்துவதற்காகவே இப்படிப்பட்ட வார்த்தைகளை திருமூலநாயனார் சொல்கிறார் என்று பொருள் கொள்ள வேண்டும். அதை விடுத்து யாரோ ஒரு இளம் குமரி பெண் குருட்டு கிழவனை திருமணம் செய்து கொண்டாள், ஏனென்றால் அவள் இதுவரையிலும் இருட்டிலே இருந்த காரணத்தால் மனிதர்களை பார்த்ததே இல்லை என்பதாக பொருள் கொண்டுவிடக் கூடாது. தீம் புலன் ஆன திசை அது சிந்திக்கில் ஆம் புலனாய் அறிவார்க்கு அமுதாய் நிற்கும். தேம்புலன் ஆன தெளிவு அறிவார்கட்கு கோம்புலன் நாடிய கொல்லையும் ஆமே. புலன், இந்த புலன்தான் சகலவிதமான ஆசைகளுக்கும் காரணமாகிறது. இது நல்லதா கெட்டதா என்று பார்த்தால் ஐந்து புலன்களிலே நல்லவற்றை பார்க்கிறோம், நல்லவற்றை கேட்கிறோம், நல்லவற்றை நுகர்கிறோம், நல்லவற்றை சுவைக்கிறோம், நல்லவற்றை தழுவி நிற்கிறோம். அப்படி பார்த்தால் நல்லவையும் இருக்கத்தானே செய்கின்றன என்று சிந்திக்க தோன்றும். ஆனால் நல்லதோ கெட்டதோ புலன்கள் வழியாக சார்ந்திருக்கக்கூடிய இந்த உலகம் நம்மை தேவையற்ற பந்தங்களிலே சிக்க வைக்கிறது. எனவே இந்த புலன் நல்லதா கெட்டதா என்பதை ஆராய்ந்து பார்த்து முடிவு செய்ய வேண்டும்.
அப்படி சிந்தித்து பார்த்தவருக்குத்தான் இந்த புலன் இதுவரையிலும் நமக்கு தீமையைத்தான் தந்திருக்கிறது என்கிற உண்மை தெரிய வரும். இந்த புலன்களை பற்றியதான உண்மையை சரியாக அறிந்து கொண்டு விட்டவர்களுக்கு மட்டுமே சிரத்தின் உள்ளே இருந்து சிவனாகிய சிவன் நமக்காக தரக்கூடிய அமிர்தத்தை அருந்தக்கூடிய பக்குவம் ஏற்படும். மனம் என்பது புலன்கள் வழியாக சலிப்பதை நிறுத்தியாக வேண்டும். அப்படி நிறுத்திவிட்டால் தீம்புலனாக இருந்த இந்த புலன்கள் தித்திக்கும் நல்ல ஆற்றலை தரக்கூடிய புலன்களாக மாறிப்போகும். எப்போது நல்ல தெளிவறிந்திருக்கக்கூடிய ஞானியர் அவர்களுடைய சமீபம் நமக்கு வாய்க்கும் போது இது கிடைக்கிறது. எம்பெருமான் ஈசனை குறித்து போற்றி பாராட்டக்கூடிய நல்ல பொருள் விளக்கம் கொண்ட நூல்களை வாசித்தல், ஞானியர் சன்னிதானங்களிலே சென்று தங்கியிருத்தல், ஞானியர் உபதேசத்தை கேட்டல், ஞானியர் வழிகாட்டுதல் படி வாழ்க்கையை மாற்றி வைத்துக் கொள்ளுதல், சிவகாருண்ய ஒழுக்கம் பேணுதல், இவையெல்லாம் செய்யும் போது தீம்பாக இதுவரையிலும் நமக்கு இருந்த இந்த புலன்களும் கூட இனிமையான அனுபவங்களை தரக்கூடும். ஆம், நாம் இந்த புலன்களை எல்லாம் சரியாக பயன்படுத்த பழக வேண்டும் என்றால் நம் வீட்டு கொல்லையிலே குப்பையை கொட்டி வைத்தாலும் கூட அதிலே அழகான மரங்களை வளர்ப்பதைப் போல புலன்களை கொண்டு புலன்களிலே இருந்து பெறப்பட்ட சகலவிதமான அறிவுகளையும் குப்பையாக மாற்றி அந்த குப்பையையே ஞான விருட்சத்திற்கு எருவாக போட்டு அதை வளர்த்து ஆளாக்க வேண்டும். அப்படி ஆளாக்கும் போது நாம் நம்முடைய புலன்களையே நல்ல வழியிலே பயன்படுத்தியவர்கள் ஆவோம். இதைத்தான் இத்திருப்பாடலிலே திருமூலநாயனார் நமக்கு சொல்லுகிறார். எல்லாவற்றுக்குமே ஆழ்ந்த பொருள் இருக்கிறது. இதுவரையிலும் நாம் கற்றிருந்த விடயங்களை எல்லாம் படிக்கற்களாக போட்டு மிதித்து ஞானம் என்கிற உன்னதமான மலைச்சிகரத்திற்கு ஏற பழக வேண்டும். மீண்டும் மற்றும் ஒரு பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.